விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மனித வாழ்வியல் முறையை மேம்படுத்த பலவிதமான ஆராய்ச்சிகள் உலகளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நோய்களுக்கு மருந்து கண்டறிவது, உயிரியல் சார்ந்த பிரச்சினைகளை மேற்கொள்வது என பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளுக்காக ஆய்வுக்கூடங்களில் எலிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விஞ்ஞானிகளால் கண்டறியப்படுகின்ற மருந்துகள் முதற்கட்டமாக எலிகளுக்கு வழங்கப்பட்டு ஆய்விற்கு உள்ளாக்கப்படுகின்றன. இதன் மூலமாக விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துகளினுடைய தரம் மற்றும் செயற்திறன் என்பன கண்டறியப்படுகின்றது. அறிவியல் ஆராய்ச்சிகளினுடைய ஆரம்ப காலம் முதல் தற்போது வரை இந்த நடைமுறைகளே பின்பற்றப்படுகின்றன. மனித உயிர்களுக்கு ஏற்றதைப் போலவே எலிகளின் உடலியல் மற்றும் மரபணுக்கள் காணப்படுவதே இதற்கு முக்கியமான காரணம் என்றும் சொல்லப்படுகின்றது. மேலும் எலிகளினுடைய எடை, குறுகிய கால வாழ்க்கை வட்டம், எளிமையான பராமரிப்பு முறைகள் போன்றவை உயிரியல் சார்ந்த ஆராய்ச்சிகளுக்கு எலிகளை பயன்படுத்த மேலும் சில முக்கியமான காரணங்களாக விஞ்ஞானிகள் மற்றும் ஆய்வாளர்களினால் சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் இப்படி பல்லாயிரக்கணக்கில் ஆய்வுக்கூடங்களில் உயிரிழக்கின்ற எலிகளை நினைவு கூற அல்லது கௌரவிக்கும் முகமாக ரஷ்ய நாட்டில் பல எலி சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவின் நோவோசிபிர்ஸ்க் பகுதியில் அமைந்திருக்கின்ற மரபியல் கல்வி நிறுவனத்திலேயே இந்த சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. உலகில் பல்வேறு விதமான காரணங்களுக்காக சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த எலிகளினுடைய சிலைகள் உலக அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. உலகில் பல்வேறு விதமான காரணங்களுக்காக சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த எலிகளின் சிலைகள் உலகளவில் கவனம் பெற்று வருகின்றது.